தெரிவிச்சுக்கிறேன், நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் சொல்கிறத அப்படின்னு இவர் சொல்கிற வருத்தத்தையே புரியாத மாதிரி இவர் பேசியிருப்பார்.
நான் சொன்னது வேற.
10-11 வருடங்களுக்கு முன்னா ஒரு முறை திரு kamalhaasan அவர்களுக்கு இந்த பிரச்சனை வரதான் செய்யுது. தேவர் காலடி மண்ணே அப்படின்னு சொல்கிறது வந்து அது எப்படி சரியான, அவர் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிட்டார். நீ தமிழனாக இருந்தால் ஃபார்வர்ட் பண்ணுன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புவாங்களா, அந்த மாதிரி இன உணர்வு சம்மந்தமாக ஒருத்தர் பேசிட்டாலும் அது எல்லாருமே அந்த லைனில் வந்து நிற்கிற. இப்போ வந்து இப்போ மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் அது கிளம்பிட்டாங்க, இது உண்மையா இது கரெக்டா அப்படின்றதெல்லாம்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நாயகன் படத்துக்கு பிறகு கமலஹாசனும் மணிரத்னம் அவர்களும் இணைந்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட thuglife இசை வெளியீட்டு விழாவில் தமிழிலிருந்து வந்ததுதான் கன்னடம் என்று கமலஹாசன் அவர்கள் கூறியது கன்னட அமைப்பினரே திரைப்படம் மற்றும் அரசியல் வட்டாரங்களிலே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. thuglife திரைப்படம் வெளியாகுமா, அதன் நிலை என்னவாகும், இது பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராகவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தேவர் மகனிலிருந்து விருமாண்டி, விஸ்வரூபம் பல படங்கள் வந்து கமலோட தான் சர்ச்சையாகிட்டே வந்திருக்கு. இப்போ இந்த படம் thuglife ரிலீஸ் ஆகிற டைமில் வந்து தமிழ் மூத்த மொழி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய அரசியல் வட்டாரங்களே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டைம் கமலஹாசன் அவர்கள் இது செய்தது தவறுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த இடத்தில் அவர் பேசியிருக்க தேவையில்லை. அது வந்து அவருடைய ஒரு மேதமை, அவர் வந்து ஒரு அறிவுஜீவி தான். என்னென்னா அவருக்கே அந்த நினப்பு இருக்குது, நான் ஒரு பெரிய அறிவுஜீவின்ற நினப்பு இருக்கிறது உண்மைதான். அவர் அறிவுஜீவி தான். அவருடைய ஸ்கூலிங் வந்து அவரே சொல்லுவார், பள்ளி படிப்பில் அவர் வந்து நான் வந்து ஒரு குறைவாக இருந்தேன், அதனால் நான் வந்து விமானம் ஓட்டி அவர் டிகிரி முடிச்சிருந்தேன்னா அவருக்கு வந்து இந்த ஹேராம் படத்துலலாம் அவரே ஃப்ளைட் ஓட்டணும்னு நினச்சார். அவர் ஒரு டிகிரி ஹோல்டர் இல்லாதனால அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு, அந்த ஃப்ளைட்டு பைலட்டான வாய்ப்புலாம் இல்லைன்னு அவர் சொல்லியிருக்கார். ஆனால் நிறைய தமிழ் மட்டுமல்ல, ஆங்கில இலக்கியங்களில் மேற்கோள் காட்டுவதும் மொழியியல் தொடர்பான விஷயங்கள் பேசுவதற்கும் எல்லாமே தெரியும்.
தென்னிந்திய மொழி அனைத்துமே தெரியும் அவருக்கு.
இல்லை, அவர் இலக்கிய வாசிப்பு அதிகமாக இருக்கிறவர். நீங்கள் இந்த பிக் பாஸில் கூட பார்த்துக்கலாம், நான் பார்க்கல, பட் இருந்தாலும் இந்த விஷயங்கள் மட்டும் தனித்தனியாக பலர் எடுத்து சொல்லியிருந்தாங்க. அவர் வாசித்த புத்தகங்கள், பரிந்துரைத்த புத்தகங்கள்,
பரிந்துரைக்கிறது தான். எந்த பிக் பாஸ்ல இந்த மாதிரி பண்ணலன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் நடந்த
அந்த அளவுக்கு அவருக்கு பின்புலம் இருக்குது, வாசிப்பு பின்புலம் இருக்குது. அதே மாதிரி அவர் சேர்ந்தாலும் அறிவோரிடம் சேர் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி அவர் தன்னுடைய குழுவை அமைச்சுக்குவார். இப்போ இந்த இடத்துக்கு வருவோம். அவர் வந்து இப்போ படம் அங்கே வந்து அவங்க தடைன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது நல்ல வேளை அவருடைய சொந்த தயாரிப்பு. அவர் மேலே ஒரு இது கூட சொல்லுவாங்க, அவர் எல்லாம் பரிச்சார்ந்த முயற்சிகள் எல்லாம் இன்னொரு தயாரிப்பாளர் வச்சு செய்வார், தனக்கு எடுக்கும் பொழுது மட்டும் ஒரு கமர்ஷியல் ஹிட்டு கொடுப்பார் அப்படின்னு.
மற்ற தயாரிப்பாளர் தான் பரீட்சை வைப்பார்.
இந்த படம் வந்து அவருடைய தயாரிப்பு, திரு மணிரத்னம் அவர்கள் இணைந்து தயாரித்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இப்போது ஒரு 700 தேட்டர்ஸ், 700 750 தேட்டர்ஸ் வந்து இன்றைக்கி கர்நாடகாவில் இருக்குது. நமக்கு அப்படியே டபுள் மடங்கு நமக்கு அந்த மாதிரி வந்து 2000 தேட்டர்ஸ்க்கு மேலே 3000 தேட்டர்ஸ் ஆந்திரா தெலுங்கானா இருக்குது.
1500 கோடி
மற்ற எல்லா இடங்களிலும் ரிலீஸ் ஆகுது. இங்கே அவருக்கு மேபி ஒரு 10லேருந்து ஒரு 15 கோடி ரூபாய் அவருக்கு வரும். அதை அவர் வந்து பொருட்படுத்தலை. வேறு ஒரு தயாரிப்பாளராக இருந்தால் அந்த அழுத்தம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இதமே மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறத வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க நான் சொல்கிறத அப்படின்னு இவர் சொல்கிற வருத்தத்தையே புரியாத மாதிரி இவர் பேசியிருப்பார்.
மன்னிப்பு கேட்க வச்சிருப்பாங்கன்னு சொல்கிறீங்க. நான் சொன்னது வேற. ம்.
அதுலெல்லாம் அவர் ரொம்ப
இப்போ கூட அன்புகிட்ட தான் நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிறார்.
அது அன்பின் வழியாக இல்லை, அது உண்மைதான்.
ம்.
அவர் வந்து ராஜ்குமார் ஃபேமிலியை பற்றி அவர் சொல்கிறாரு.
ம். ம்.
சொல்லும் பொழுது நாங்கள்லாம் ஒன்று தான், என் குடும்பம் அங்கே இருக்குது, நான் வந்து தாயே தமிழன் விழிச்சேன், அது கேரளாவில் நடக்குது. அது ஒரு சீஃப் கெஸ்ட், ஒரு பேன் இண்டியா மூவிக்கு அந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடியவங்க இப்போ ராஜ்குமார் ஃபேமிலியில் இருக்கீங்களோ ஒரு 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 லாங்குவேஜ்லேயும் ஒரு ஒருத்தராக ஒரு இன்றைக்கி பேன் இண்டியா மூவின்னு ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க இல்லையா.
ம்.
இங்கே வந்து ஒரு மோகன்லால், இப்போ ஜெயிலர் படம்னா அங்கே வந்து ப்ரமோஷன்ஸ்க்காக அங்கே வந்து இப்போது இந்த இவங்க ஃபேமிலியின் மீது ஒரு பெரிய நல்மதிப்பு உண்டு.
ப்ரமோஷனுக்காக அங்கே யார் இருக்காங்களோ
ஆனால் ராஜ்குமார் வந்து அரசியலில் ஈடுபடாமல் சில அரசியல்களை எல்லாம் அவர் செய்தார். பல விஷயங்கள் வந்து அவர் வந்து ஒரு தமிழராகத்தான் அறியப்படுறார். அப்படி தான் அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது
ம். அங்கே தான் சந்தேகம் வருது. அதனால தான் வந்து இவரை கார்னர் பண்ணுறாங்க இவங்க ஃபேமிலிக்கு.
இல்லை அந்த மாதிரி இல்லை, அவர் முழுக்க முழுக்க ஒரு கன்னடியர்களுக்கான தன்னுடைய ஆளாக தான் அவர் நிரூபிக்கிட்டார். ஆனால் அவர் பூர்வீகம் தமிழ்நாடுன்னு தான் அறியப்படுகிறது. அப்படியே அவர் தமிழ்நாட்டினுடைய தன்னுடைய சொந்த ஒரு நிலப்பரப்புக்குள் வரும்பொழுது தான் வீரப்பனால் கடத்தப்பட்டார். அந்த காலகட்டத்தில் கூட அங்கே வந்து தமிழர்கள் தான் மோசமாக நடத்தப்பட்டார்கள். இந்த வகையில் தமிழ்நாடு அப்படின்றது என்றைக்குமே ஒரு மெச்சூராக தான் நடந்திருக்குது. காவிரி நீர் பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அங்கே இருக்கிற தமிழர்கள் தங்களுடைய குழந்தைகளினுடைய கல்வியை ஏதாவது வகையில் சிக்கலாயிருன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு அவங்களோட உறவினர் வீட்டுக்கு வந்து படித்தவர்களை நான் ஏராளமாக அறிவேன். அந்த கல்லூரியோ பள்ளியோ இந்த மாதிரி வந்து படிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க வளர்க்கப்பட்டுட்டாங்க. அங்கே ஒரு சின்ன ஃபயர் ஆச்சுன்னா யாராவது ஒரு கட்சிக்காரங்க, இந்த வட்டால் நாகராஜன் ஒருத்தர் இருந்தார், அவர் எதையாவது ஒன்று சொன்னார்னா உடனே அது வந்து ஒரு நாம் கை தூக்கலின்னா, அதாவது குரல் கொடுக்கலின்னா நம்மளை கன்னடனே இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
எப்படா அப்படின்னு.
நீ தமிழனாக இருந்தால் ஃபார்வர்ட் பண்ணுன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புவாங்களா.
ம்.
அந்த மாதிரி போய் உங்கள் இன உணர்வு சம்மந்தமாக ஒருத்தர் பேசிட்டாலும் அது எல்லாருமே அந்த லைனில் வந்து நிற்கிற பண்பு அந்த கர்நாடக அரசியல்வாதிகளுக்கு உண்டு. எடியூரப்பா அவனுடைய சன்னு தான் விஜயேந்திர பிஜேபியினுடைய தலைவராக இருக்கிறாரு. அவங்க கர்நாடகா பிரச்சனை இல்லை, அது மேகதாட்டில் அவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒகேனக்கலுக்கு முன்னால் வரைக்கும் வந்து அவர் போராட்டம்லாம் பண்ணிட்டு போனார். அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இங்கெல்லாம் நம்ம பிரிவினை பேசணும்னு நம்ம ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் திரைப்படத்தை நோக்கி அவர்கள் திரைக்கலைஞர்களை வந்து எதிர்ப்பது வந்து இங்கேயும் இருந்திருக்குது. குஷ்புக்கு எதிர்ப்பு வந்திருக்கு. அது இப்போ சரியாக தவறான்ற அடுத்த விஷயம். அவங்களோட வழக்காடு மன்றத்துக்கெல்லாம் அவங்க போனாங்க. அதே மாதிரி எஸ்ஜே சூர்யாவுக்கும் திருமாவளவன் அவர்களுக்குமே ஒரு எதிர்ப்பு வந்துச்சு. இது மாதிரி நிறைய kamalhaasan அவர்களும் கடந்த காலத்தில் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தார்.
விருமாண்டி பெயர் வைக்கிறது.
விருமாண்டினுடைய பெயர் சண்டியர்னு வச்சுருந்தார். அதுக்கு முன்னால் வந்து சண்டியர் வராருன்னு ஒரு டைட்டிலோட ஒரு படம் இருந்துச்சு.
ம்.
ஆனால் இவருக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக எதிர்த்தாங்க. அவரே ஒரு நாள் புலம்பியிருப்பார். அவர் ஒரு மொட்டை அடிச்சுட்டு ஒரு மாதிரி சொல்லியிருப்பார், இப்படி வச்சுருவாங்க, இப்படி சொன்னாங்கோ, அப்படி சொன்னாங்கோ, என்னை வந்து இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க.
ம். பேரே வைக்க வேண்டாம் சும்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
அப்படின்னு போது அவர் வந்து அவர் ஒரு கோபத்தில் வந்து அவர் பேசியிருப்பார். நிறைய விஷயங்களை காலத்திற்கு முன்பு திரைப்படங்களில் ஒரு சாதனையாளர் தான் அவர். அப்படி இருக்கிற பொழுது இந்த திரைப்படத்தை பொறுத்த மட்டும் தக் லைஃப்ன்ற பேர் கூட மாற்ற சொல்லி ஒரு கிருஷ்ணசாமி சொல்கிறார்.
ஆமாம்மா, கிருஷ்ணசுவாமி சொல்லியிருக்காரு.
எதையோ ஒன்று சொல்கிறது, எதையோ ஒன்று திரையின் கலைஞர்கள் வந்து திரையிடல் அப்படின்ற அந்த விஷயத்தையும் நடப்பு அரசியலும் பிரித்து பார்க்க தெரியவில்லை. இன்றைக்கி அந்த சகிப்புத்தன்மை கொண்டுச்சு. திரைப்பட இயக்குனர் திரு ஒளிப்பதிவாளர் திரு ராஜு மேனன் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். என்னென்னா, பாம்பே மாதிரி ஒரு படத்தை என்னால் இப்போ எடுக்க முடியாதுன்றார். ஏன் அப்படின்னா அவ்வளோ சகிப்புத்தன்மை குறைஞ்சிருச்சு.
சகிப்புத்தன்மை, மதவெறி,
இன்றைக்கி மக்கள் எந்த ஒரு சின்ன வேர்டை எடுத்துக்கிட்டு கூட அதை அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறாங்க. அதுக்கு பல பேர் வந்து கொடி பிடிக்கிறாங்க, கோஷமிடுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால கடந்த ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் கொடுத்த படைப்புகளை, பல்வேறு துணிச்சலான படைப்புகளை எல்லாம் இப்போ செய்யவே முடியாதுன்ற அளவுக்கு ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு சமுதாயத்தில் இந்த நிலைமை இருந்திருக்கு. ஹாலிவுட்டில் நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம், பல்வேறு ஒரு அயல் மொழி திரைப்படங்களை எல்லாம் நம்ம கம்பேர் பண்ணுறோம். அப்படி கம்பேர் பண்ணும்போது நாம் இன்னும் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கிறோமோ அப்படின்ற சந்தேகம் வருது. இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 10-11 வருடங்களுக்கு முன்னா ஒரு முறை திரு கமலஹாசன் அவர்களுக்கு இந்த பிரச்சனை வரதான் செய்யுது. தேவர் மகன் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் ரிலீஸே ஆகலை. ஆனால் அந்த அவர் ஒரு பாடல் வரிகள் குறித்து கூட ஒரு பேட்டி சொல்லியிருந்தாங்க, தேவர் காலடி மண்ணே அப்படின்னு சொல்கிறது வந்து அது எப்படி சரியான, அவர் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிட்டார். நாங்கள் அப்படி திட்டமிட்டு பண்ணல.
அப்போ கலவரங்கள் கூட அந்த காலகட்டத்தில் நடந்ததுன்னு கூட சொல்கிறாங்க.
ஆமாம்மா, அந்த மாதிரி அவர் வருத்தம் தெரிவிச்சிருந்தார். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்கும் பொழுது கூட அது எங்களை மீறி நடந்துருச்சு, அது நான் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன், இப்படி வந்து தனி மனித துதி அப்படின்றது வந்து நான் தான் நினச்சமே தவிர அது ஒரு கம்யூனிட்டியாக நாங்கள் நினைக்கலன்னு அப்படின்னு சொன்னார். அதே நேரத்தில் நீங்கள் ஏதாவது திரைக்கலைஞர்களுக்கு நீங்கள்லாம் வந்து ஏதாவது அட்வைஸ் பண்ணுறீங்களான்னு இதுக்கும் ஒரு நேர்காணலில் அவர் சொல்லியிருக்கார். நாங்கள்லாம் சாயங்காலங்களை சந்தோஷப்படுத்துபவர்கள், ஒரு பொழுதும் நாங்கள் வந்து எதையாவது ஒரு பெரிய விஷயத்தை நாங்கள் கடத்தணும்னு நினச்சதில்லை. இதெல்லாம் கடந்த காலத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது சொன்னால் அப்படியெல்லாம் நம்ம சொன்னால் ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணோம்னா பெருசு ஓரமாக போ அப்படின்லாம் சொல்லிடுவாங்கன்னா ஒரு பேட்டி அவரே ரொம்ப சாதாரணமாக டவுன் டு எர்த்தாக சொல்லியிருக்கார். அவர் வந்து இன்னொன்று, நிறைய வாசிக்கிறவர்கள், நிறைய பயணப்படுபவர்களுக்கு அது பை நேச்சராக வந்துடும். நீங்கள் என்னுடைய குடும்பம் இங்கே இந்த அவர் ராஜ்குமாரனுடைய குடும்பம், அவர் சிவன் அவன் முன்னால் வந்து சொல்லும் பொழுது என் குடும்பம் அங்கே இருக்குது, நான் வந்து உயிரை
ரெண்டு பேரும் வேற வேற லாங்குவேஜ் இருந்தாலும் இதுலேருந்து வந்தது தான் உறவு, அந்த மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அப்படிதான் அப்படின்னு அந்த மாதிரி அவர் சொல்ல வந்ததான் தவிர அவர் அன்பின் உச்சத்தில் சொல்கிறது தான். ஆனால் இப்போ வந்து இப்போ மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் அது கிளம்பிட்டாங்க, இது உண்மையா இது கரெக்டா அப்படின்றதெல்லாம்.
ம்
கால்டுவெல்லினுடைய ஒப்பிலக்கணம் இதுலேருந்து வந்துச்சு, ஒப்பிலக்கணம் எத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அவர் இந்த மொழி தமிழ் மொழி தனித்து இயங்கும் அப்படின்னு தான் அவர் சொல்கிறார்.
ம்
நிறைய அந்த மொழி கூறுகள், மொழி விஷயங்களில் லிங்குஸ்டிக்ஸில் எனக்கு கொஞ்சம் பரிச்சயம் இருக்குது. இன்னொன்று, மொழியியல் அறிஞர்களோடு நான் கலந்துரையாடி இருக்கின்ற வகையில் சின்ன தகவல் என்ன அப்படின்னா, இப்போது ஒரே மொழி இருந்து ஒரு வட்டாரத்தில் மொழி பேசும் பொழுது அதனுடைய தொனி, அதனுடைய சொல்லாடல்கள்லாம் மாறிக்கிட்டே இருக்கும் தமிழ்லேயே ஒரு ஒரு இடத்துலையும். அந்த மாதிரி அன்றைக்கி வந்து ஒரு மொழி அந்த மொழியிலிருந்து பிரிகிறது. தமிழே அப்படி தான் பிரிஞ்சு வருது. நீங்கள் என்ன இன்னைக்கு கம்பராமாயணத்தில் இருக்கிற செய்யுளை சொன்னால் உங்களுக்கு விளக்கம் தெரியுமா?
முடியாது.
திருக்குறளில் இருக்கக்கூடிய 3 லட்சம் வார்த்தைகள் வந்து நம்ம தமிழ் மொழியில் நாம் புழங்குறது 10,000 வார்த்தைகள் தான் புழங்குறோம். அப்படி ஒரு ஒரு மொழிக்கும் தமிழ் நீங்கள் எல்லா மொழிகளுக்கும் சில சொற்கள் வந்து காமனாக இருக்கும். நீங்கள் எழுத்து வழக்கில் சாமி கும்பிட்றது தொழுது அப்படின்ற வார்த்தை இருக்கும். அது நீங்கள் சாதாரணமாகவே மலையாளத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி தான் நிறைய சொற்கள் வந்து காம்பினேஷன் வேர்டு.
எண்கள் கூட மலையாளத்தில் அப்படியே தான் வரும், தமிழ்தே தான் வரும்.
ஆமாம்மா, அது கடைசியாக அவங்களே ஒத்துக்க மாட்டேன்றாங்க.
அவங்களும் ஒத்துக்கணும்.
அதுலேயே டிஃப்ரென்ஸாக இங்கே இருக்காங்க. செம்மொழி அந்தஸ்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க, எங்களுக்கு 1000 வருஷம் இருக்குன்றாங்க. எங்கெல்லாம் நதிக்கரை நாகரிகங்கள் இருந்ததோ அந்த நதிக்கரை நாகரிகங்கள் ஒட்டி வந்து மனிதர்கள் வாழ்ந்திருப்பாங்க. இது சிந்து சமவெளி இருக்கட்டும். நமக்கு வந்து அந்த நதிக்கரை நாகரிகங்கள் இன்னும் ஏராளமாக இருக்குது. இங்கே கீழடியிலேருந்து ஆரம்பித்து கொடுமணல்லேருந்து ஆரம்பித்து வைகை, பெருணை இப்படின்னு நம்மளோட பெரிய லிஸ்ட் இருக்குது.
கொடுமணல்.
அப்போ அங்கே எல்லாமே ஒரு ஒரு கல்ச்சர் செட்டப் இருக்கும், ஒரு மொழி செட்டப் இருக்கும். அப்புறம் அப்படியே அது அங்கேருந்து பேச்சு போகும்போது அந்த
நிலப்பரப்புகள் பிரியும் போது பிரிஞ்சிருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
ஆமாம் இருக்கும். அதாவது அந்த திராவிட மொழிகளினுடைய இனிஷியல் மொழி இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து தான் எல்லாமே வந்துச்சு. இது சொன்னால் இன்றைக்கி இருக்குங்க. அது தமிழ் அது இல்லை, அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்திருக்கும் சரிங்களா.
ம்.
இன்னொன்று ஒரு எழுத்து வகையில் வட்டெழுத்துக்கள், சதுர எழுத்துக்கள் இந்த மாதிரி வகையில் இருக்கும்போது சமஸ்கிருதமே இங்கேருந்து வந்துச்சுன்ற ஒரு கான்செப்ட் கூட இருக்குது.
ம்.
சமஸ்கிருதத்துலேருந்து தமிழ் வந்ததுன்றதை எல்லாருமே கடந்த காலங்களில் எல்லா மொழியியல் அறிஞர்களும் மறுத்திருக்காங்க. அதனால் இது வந்து அவரே என்னடா ஒரு பெரிய சர்ச்சையாக போச்சு, எல்லோரும் சொன்னதை நான் சொன்னேன், இன்க்ளூடிங் நான் வந்து பாலிட்டிக்ஸ் இதில் யாரும் பேசக்கூடாது. சினிமா பிரபலங்களை நோக்கி அரசியல்வாதிகள் பாய்வது நிச்சயமாக அவங்களுடைய அடையாளத்துக்காகத்தான் இருக்கும்.
சித்தார்த் பிரச்சனையில கூட அப்படிதான் சொன்னாங்க.
ஆமாம்,
பிரகாஷ்ராஜ் முதற்கொண்டு எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. திரைக்கலைஞர் எதுக்கு குறி வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க.
ஆமாம். இதில் வந்து சத்யராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பிரச்சனை ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படம் வந்து பாகுபலி 1 வருது, 2 வரும்போது அவர் மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கிடையில 6-7 படம் வந்திருக்குது.
ம்.
அதே மாதிரி திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சில படங்கள் நடிச்சிட்டார். அவர் வந்து இந்த கர்நாடகா பிரச்சனையை வந்து ரைட்ஸ் பற்றி பேசும்போது அங்கே இதெல்லாம் தடுக்கிறணும், உதைக்க வேணாமான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார்.
அவரையும் மன்னிப்பு கேட்டார்.
எந்திரன் படம் வரும்போது பிடிச்சிக்கிட்டானுங்க, மன்னிப்பு கேட்டாங்க.
ம்.
உடனே அவர் கேட்டார், யாரையும் கேட்கல, மன்னிச்சுக்கணும், ஏன்னா தன்னால் இருந்து எந்த வியாபாரமும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார்.
அதை கமல் செய்யலை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து வேற. அது எப்படின்னா ஒருத்தர் வந்து யாரையாவது ஒருத்தர் வந்து ஏன் இவங்களெல்லாம் சும்மா விடலாமான்ற மாதிரி உதைக்கலாமா அப்படின்னு, இவங்களெல்லாம் உதைக்காம விடலாமான்னு அவர் சொன்னது வந்து ஒட்டுமொத்தமாக அது கர்நாடகாவில் குறிக்குதுன்னு அவர் அது வந்துட்டார். அந்த அந்த இடத்துல வந்து ஒருத்தரை தனிப்பட்ட முறையில் தாக்குறதாயிரும். இங்கே இவருடைய பிரச்சனைன்றது வந்து அதே அந்த ஸ்டேஜில் பேசுனதுக்கு தான் சத்யராஜ் அவர்களையும் மன்னிப்பு கேட்க பின்னால் கேட்க வச்சாங்க. ஆனால் இங்கே வந்து மொழி தொடர்புடைய விஷயம். அப்புறம் அதனால் இவர் பின்வாங்கினா இவருடைய அதுக்கு என்ன ஒரு 20 கோடி 30 கோடி இல்லை, இந்த ஒரு இடத்து மட்டும் மற்ற எல்லா இடத்துலையும் வந்து என்ன இவர் இப்படி அப்படி வந்து இதுக்காக நான் யார் மனதையாவது புண்படுத்திருந்தா என் கருத்தை வாபஸ் வாங்கிக்கிறனோ அல்லது நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொன்னால் அவருடைய டோட்டல் இங்கே தமிழ்நாட்டில் அவருடைய கிரெடிபிலிட்டி
இவங்க சொன்னதுக்கு தவறாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி தான் பேசணும். இப்போதான் ராஜ்யசபா எம்பியா ஆக போகிறான்னு சொல்கிறாங்க. பெரிய பிளாக் மார்க் ஆயிரும்ல அப்படி கேட்கும்போது.
அது இல்லை இங்கே தமிழ் கடும் விமர்சனங்களுக்குள்ளாயிருவார். அதனால் அவர் வழி இல்லை, அவருடைய எத்தனையோ நட்டங்களை பார்த்துருக்காரு, எத்தனையோ படங்களை எல்லாம் போட்டி. அதனால் அவர் இங்கிருந்து வரவுடைய நட்டத்தை அவர் தாங்கிக்கொள்கிற திறனோடு இருக்கிறத நிச்சயமாக அவர் நம்ம பாராட்ட தான் வேணும்.
கன்னடத்துலேருந்து வர சில திரைப்படங்கள் தான் இங்கே வந்து மிகப்பெரிய வெற்றி பெறுது, கேஜிஎஃப், காந்தாரா போன்ற படங்கள். ஆனால் தமிழிலிருந்து போகிற ஜெயிலர், எந்திரன் உட்பட பல படங்கள் அவங்க வந்து மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸாக அமையுது. அப்போ வந்து நம்மளுக்கு தான் லாஸாக அமையும்னு நினைக்கிறீங்களா தமிழ் சினிமாவுக்கு?
இல்லை, இது வந்து இங்கே லாஸ் அப்படின்றது அதான் இப்போ கடந்த காலங்களில் அப்படி தான் திரு சத்யராஜ் அவர்களோ திரு ரஜினிகாந்த் அவர்களோ நம்மளை இட்டு பெரிய இழப்பு வேணாம்னு அப்படின்னு நினச்சி அவங்க வருத்தம் தெரிவித்தாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் கிடையாது. நமக்கு என்றைக்குமே அந்த வழக்கம் வந்து மொழியில் அடிப்படையில், ஆனால் இங்கேயும் நடந்திருக்குது. இங்கேயும் வந்து ஏதோ ஒரு கருத்தின் அடிப்படையில் எதிர்ப்பு நடந்திருக்கு. இப்போ மலையாளத்திலேருந்து 999ன்னு ஒரு படம், அதாவது 999 இந்த டேம் வந்து மாற்றி முல்லைப்பெரியாறு அணையை பேஸ் பண்ணி வந்துச்சு.
முல்லை பெரியாறு,
அது வந்து இன்டரப்ட் கருத்தியல் ரீதியாக ஒரு பெரிய இன்டரப்ட் பண்ணுற மாதிரியா இருந்தபோது அது இங்கே தமிழ்நாட்டில் அத்தனை கட்சிகளுமே அதை வந்து எதிர்ப்பு சர்ச்சை வந்துச்சு.
எம்புரானு கூட சர்ச்சை வந்துச்சு,
அதே மாதிரி டாவின்சி கோடுன்னு சொல்லி ஜீசஸ் அவங்க சிலுவையில் அறைகிற பொழுது அவருக்கு வந்து ஒரு மாணவி அவங்க வந்து கருவுற்றிருப்பதாக அந்த மாதிரி அந்த பட அமைப்பு இருந்ததுக்கு நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் தெய்வத்தை வந்து இல்லாத ஒன்றை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சு தமிழ்நாடு முழுக்கும் கிளந்தெழுந்து போராட்டங்கள் நடந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தடை இருந்தது.
மனைவி இருக்கிறதா.
இனி அதற்கு பிறகு அது வந்து எல்லாமே டிவியில் ஓடிடியில் வந்துச்சு. அந்த மாதிரி தான் இப்போது இதில் வந்து ரசிகர்கள், சினிமா ரசிகர்ன்றது ரொம்ப எளிய மக்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் வந்து அங்கே வாழ்கிறாங்க. அவங்க எல்லாமே தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு கல்ட்டு, ஒரு மனோபாவம் உண்டு. சினிமாவை வந்து ஒரு முரட்டுத்தனமாக அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது ஒரு முரட்டுத்தனமாக அதை வழிபடுற ஒரு எண்ணம் வந்து தமிழ் மக்கள், தென்னிந்திய மக்களுக்கே உண்டு. தெலுங்கு மற்றும் தமிழ் மக்களுக்கு உண்டு. கர்நாடகா சினிமான்றது கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் பின்னால் இருக்குது. இப்போ தான் மெல்ல மெல்ல அந்த கமர்ஷியல் ஆஸ்பெக்டோடு வருது. மலையாளம் வந்துருச்சு. இப்போ தான் அந்த பாட்டு, சாங்கு, அந்த ஒரு ஹீரோயிசம், இந்த மாதிரியான திரைப்பட முறைகள் இப்போ தான் வருது. அதனால் ரசிகர்களுக்கு தான் பெரிய இழப்பு. இப்போ இன்றைக்கி ஓடிடி வந்துருச்சு, பின்னால் பார்த்துக்க போகிறாங்க. ஆனாலும் எதையாவது பேசணும், நாம் வந்து அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணுன்ற இதில் வந்து மொழி, மதம், ஜாதி விஷயங்களை பற்றி பேசும் பொழுது அது விஜயேந்தர் கூட தொடர்ந்து இந்து மதத்தை புண்படுறாருன்னு சொல்லி எடியூரப்பா மகன் தான் அங்கே பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கிறார்.
ஆமாம், அவர் சொல்லியிருப்பார் தலைவர்.
அவர் அப்படி சொல்கிறாரு. அப்படியெல்லாம் அவருடைய பாலிசின்றது வேற. அப்போது அவர் அது அவருடைய பாலிசி தான் பேசுகிறார். இப்படியெல்லாம் பேசினா பெரியார் கருத்துக்குள்ளே இதெல்லாம் கேட்டால் விஜயேந்தர் என்ன அப்படின்னு தெரியாது.
ம்
அதனால் இது ரசிகர்களுக்கு தான் இழப்பு. என்றைக்குமே இது வந்து ஒழிக்கவும் முடியாது. இப்போ இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளுக்கு வரும் பொழுது மொழி மதம் சம்பந்தமான விஷயங்களை என்னதான் மெச்சூராக இருந்தாலும் நம்ம உயர்ந்து அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற கலைஞராக திரு கமலஹாசன் இருந்தாலும் இது மாதிரி டங் ஸ்லிப் ஆகக்கூடாது அப்படின்றது தான், சமையல் ஆகக்கூடாது அப்படின்றது தான் நம்மெல்லாம் அவரும் அது எதிர்காலத்தில் நிச்சயமாக சரி பண்ணிப்பார்.
அது இந்த மாதிரி சமயத்தில் ரொம்ப சார், உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.